தென்காசி உட்கோட்டத்திற்கு உட்பட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தலின்படி செங்கோட்டை காவல் நிலையத்தில் வாகன தணிக்கையின் போது பதினெட்டு வயது நிரம்பாத சிறுவர்கள் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த எட்டு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து பெற்றோர்களை வரச்சொல்லி தக்க அறிவுரைகள் வழங்கி இனிவரும் காலங்களில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் வாகனம் ஓட்ட அனுமதிக்கக் கூடாது என்றும் உரிய ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் தலைக்கவசம் கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டுமென்றும் சாலை விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டுமென்றும் மற்றும் குடிப்போதையில் வாகனங்களை இயக்கக்கூடாது என்றும் செங்கோட்டை காவல் ஆய்வாளர் அவர்களால் அறிவுரை வழங்கி அனுப்பப்பட்டது.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போன பையன் நாளைக்கு இந்த வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் ஆனா அவனால ஸ்கூலுக்கு போக முடியுமா? சப்போஸ் கை கால் உடைஞ்சாலும் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துடலாம். மற்றபடி ஏதாவது ஆகி போச்சுன்னா அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க தான் அவங்களுக்கு அறிவுரை சொல்லி வண்டியை எடுக்கக்கூடாது, வண்டியை நீங்க மட்டும் தான் ஓட்டணும். ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டிருக்கணும், அவங்க பின்னாடி உட்காந்தாலும் ஹெல்மெட் போட்டிருக்கணும், தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டக்கூடாது. திரும்பவும் சொல்றேன், பசங்களை வச்சு வண்டி ஓட்டினீங்கன்னா நாளைக்கு உங்களை மேலே கேஸ் போடும். ஃபர்ஸ்ட் டைம் அதனால உங்களை நான் வார்ன் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் போய் சொல்லணும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னால நான் உங்களை ஸ்கூலுக்கு ஸ்டேஷனுக்கு வர சொல்லலை, அதனால் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். திருப்பி இந்த பிரச்சனை வரக்கூடாது. பண்ணலாமா? ஆமாம், இதுக்கு மேலே பண்ணீங்கன்னா நல்லா இருக்காது.
சாவியை மறைச்சு வைங்க வீட்டில். சாவி.
சொல்லுங்க, நீ அப்படி சொன்னீங்கன்னா தான் பயப்படும். இல்லைன்னா ஏன்னா இப்போ ரெண்டு நாள் முன்னாடி தான் நம்ம விஸ்வநாதபுரத்தில் ஒரு பைக்கில் ஒரு பசங்க ரெண்டு பேர் அவங்க எப்படி ஓட்டணும்னு தெரியும், ஓடி போய் லாரியில் மோதிட்டானுங்க. ஒருத்தன் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, ஒருத்தர் அடிபட்டு வீட்டில் இருக்காரு. இப்போ அந்த பிள்ளைகளோட நிலைமையை பாருங்க. அந்த மாதிரி எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் சொல்ல சொல்லியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைம்.